சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு சமூகம் டிவியினுடைய உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே தடையை மீறி இஸ்ரேலுக்கு புதிய ஆயுத ஏற்றுமதிக்கு germany ஒப்புதல் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக உள்ளது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதை germany நிறுத்திவிட்டதாக கூறப்பட்டதை அடுத்து அத்தகைய நிதியை வழங்குவதற்கான முடிவு மீண்டும் எடுக்கப்படவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி german அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியில் இஸ்ரேலுக்கு புதிதாக முப்பது மில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள ஆயுத ஏற்றுமதிகளை அனுமதித்துள்ளது என்று ஸ்பீகல் செய்தி அமைப்பு தெரிவித்துள்ளது. செப்டம்பரில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதை germany நிறுத்தி வைத்ததாக கூறப்பட்டதை அடுத்து அத்தகைய நிதியை வழங்குவதற்கான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் டிஇஆர் ஸ்பீகல் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் germany மொத்தமாக நூற்றி அறுபது மில்லியன் யூரோக்களுக்கு மேற்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்ய ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதே நேரத்தில் பீரங்கிகள் மற்றும் டாங்கி வெடிமருந்துகள் போன்ற சில ஆயுத விநியோகத்திற்கு germany ஒப்புதல் அளிக்க மறுப்பு தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் இந்த செயற்பாடானது சர்வதேச அளவில் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இஸ்ரேலுக்கு வழங்க germany ஒப்புக்கொண்ட ஆயுதங்களில் ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்ட இஸ்ரேலிய மெர்காவா டாங்கிகள் மற்றும் ட்ரெங் நிறுவனம் தயாரித்த சில புதிய அமைப்புகள் போன்றனவை அனுமதிக்கப்பட்டுள்ளன. ஜெர்மனியின் கூட்டாட்சி அரசாங்கம் german பொருட்கள் சர்வதேச சட்டத்திற்கு உட்பட்டு பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் என்று இஸ்ரேலிடமிருந்து முறையான உத்தரவாதம் பெற்ற பிறகே இந்த ஆயுத அனுமதி வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. செப்டம்பர் மாதத்தில் ஜெர்மனிய பொருளாதார அமைச்சகம் பல்கலைக்கழக வாக்குகளின் காரணமாக இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை தற்காலிகமாக நிறுத்தியது. இந்த விவகாரம் ஜெர்மனியின் ஆயுத கொள்கைகள் மற்றும் சர்வதேச கருத்துக்கள் மீது புதிய விவாதங்களை உருவாக்கியுள்ளது. அரசியல் நெருக்கடிக்கு மத்தியில் ஜார்ஜியாவில் புதிய அதிபராக முன்னாள் கால்பந்து வீரர் மிகைல் கவேலாஷ்விலி பதவியேற்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. அரசியல் நெருக்கடிக்கு மத்தியில் ஜார்ஜியாவின் புதிய அதிபராக முன்னாள் கால்பந்து வீரர் மிகைல் கவலேஷ்விலி பதவியேற்றுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பிய யூனியன் விண்ணப்ப பேச்சுக்களை ஜார்ஜியாவின் அரசாங்கம் முடக்கியதை அடுத்து அரசியல் நெருக்கடிக்கு மத்தியில் ஜார்ஜியாவின் அதிபராக மேற்குலகின் கடுமையான விமர்சகரான மைக்கேல் கவலேஷ்விலி இன்று பதவியேற்றார். முன்னாள் கால்பந்து வீரரான மைக்கேல் கவலேஷ்விலியின் பதவியேற்பானது ஒரு மாத கால அரசியல் நெருக்கடியை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. தற்போது பதவியிலிருந்து வெளியேறும் மாநில தலைவர் சலோமி ஜூரா பிஷ்விலி மற்றும் கவேலாஷ்விலியின் எதிர்ப்பாளர்கள் அவரை ஆட்சிக்கு வந்தது சட்டவிரோதமானது என்று கூறியுள்ளனர். மேலும் அக்டோபர் பொதுத் தேர்தலை மீண்டும் நடத்த கோரி ஆளும் ஜியார்ஜி ட்ரீம் கட்சி மோசடி செய்ததாக கூறுகின்றனர். அரசியல் நெருக்கடியினால் கவலாஷ்விலி பதவியேற்பானது பல ஆர்ப்பாட்டங்களுக்கு மத்தியில் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. போராட்டத்தின் போது நானூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பலர் தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த போராட்டத்தில் போலீசின் மிருகத்தனமான நடவடிக்கையானது சர்வதேச கண்டனத்தை அதிகரித்து வருகின்றது. வாஷிங்டன் மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் ஜோர்ஜியன் ட்ரீம் அதிகாரிகள் மீது விசா தடைகளை விதித்துள்ளன. இவ்வாறான நாட்டின் குழப்ப நிலை காரணமாக ஜார்ஜியாவின் வரலாற்றில் முதன்முறையாக ஜனாதிபதி பதவியேற்பு விழா பாராளுமன்றத்தின் முழுமையான அறையில் மூடிய கதவுகளுக்கு பின்னால் நடைபெற்றது. தேர்தலுக்கு பிந்திய பாராளுமன்றத்திற்குள் நுழைய எதிர்க்கட்சிகள் மறுத்துவிட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. பற்றி எரிந்த கனடாவில் விமானம் ஒன்றின் இயந்திர பகுதி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உலகளவில் விமானங்கள் விபத்துக்குள்ளாகும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றது. அதன் வரிசையில் கனடாவின் விமான சேவைக்கு சொந்தமான விமானம் ஒன்றின் பிரதான இயந்திர பகுதி தீப்பற்றிய சம்பவம் ஒன்று இன்று பதிவாகியுள்ளது. விமானம் தரையிறங்கும் போது விமானத்தின் கியர் செயலிழந்ததைத் தொடர்ந்து இந்த தீ விபத்து நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. கனடாவின் செயின்ட் ஜான்ஸில் இருந்து ஹாலிபாக்ஸுக்கு எண்பது பயணிகளுடன் பயணித்த விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ஏர் கனடா விமானம் கியர் செயலிழப்பால் ஆபத்தான முறையில் காலிபாக்ஸ் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. அந்த விமானத்தில் பயணித்த பயணி ஒருவரான நிக்கி வாலண்டைன் சிபிசி நியூஸிடம் கூறுகையில், தரையிறங்கும் போது விமானத்தில் டயர் ஒன்று சரியாக இயங்கவில்லை. விமானம் சுமார் இருபது டிகிரி கோணத்தில் இடதுபுறமாக சரிய தொடங்கியது. அது நடந்தபோது விமானத்தின் இறக்கை நடைபாதையில் சறுக்க தொடங்கியது. விமானத்தின் இறக்கைகள் சறுக்க தொடங்கிய போது ஒரு சத்தம் கேட்டது. கிட்டத்தட்ட விபத்து சத்தம் போல் இருந்தது. அவ்வாறு சத்தம் கேட்டது என்ஜின் என்று நான் கருதுகின்றேன் என்று அவர் கூறினார். எவ்வாறாயினும் இந்த விபத்து சம்பவத்தில் எந்தவித உயிரிழப்புகளோ காயங்களோ ஏற்படவில்லை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. தென்கொரியாவை உலுக்கிய சம்பவம் வெளிவரும் அதிர வைக்கும் உண்மைகள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. தென்கொரியாவில் விமான நிலையத்தில் தரையிறங்கிய விமானம் விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த விபத்தில் தற்போது பலி எண்ணிக்கை இதனால் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இந்த கோர விபத்தில் பலியானதாக அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். முவான் சர்வதேச விமான நிலையத்தில் ஓடுபாதையிலிருந்து விலகி சென்று விபத்தில் சிக்கிய விமானத்தின் இடிபாடுகளிலிருந்து பயணிகளை மீட்கும் முயற்சியில் மீட்புக் குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். நானூற்றி தொன்னூறு தீயணைப்பு ஊழியர்கள் மற்றும் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து போலீஸ் அதிகாரிகள் உட்பட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அவசரகால பணியாளர்கள் பெரும் மீட்பு முயற்சியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்று பிபிசி தெரிவித்துள்ளது. இதுவரை மீட்கப்பட்டவர்களின் உடல்கள் விபத்துக்குள்ளான இடத்திற்கு அருகிலுள்ள தற்காலிக சவர்க்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரை கண்டுபிடிக்கப்படாதவர்களின் எச்சங்களை கண்டறிய அவசரகால மீட்பு பணியாளர்கள் முயற்சித்து வருகின்றனர் என்று கொரியா ஜுங் ஆங் டெய்லி செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. விமான விபத்துக்கான காரணம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் பறவைகள் மற்றும் மோசமான வானிலை காரணமாக இது ஏற்பட்டிருக்கலாம் என்று தீயணைப்பு சேவை பரிந்துரைத்துள்ளது. போக்குவரத்து அமைச்சக அதிகாரிகள் தகவல் தொடர்பு பதிவுகளின் ஆரம்ப மதிப்பீட்டில் விமானம் தரையிறங்குவதற்கு சற்று முன்பு விமான நிலைய கட்டுப்பாட்டு கோபுரம் பறவை தாக்குதல் எச்சரிக்கையை விடுத்ததாகவும் அதன் பைலட் வேறு பகுதியில் தரையிறங்க அனுமதி வழங்கியதாகவும் கூறியுள்ளனர். விமானம் ஓடுபாதையை தாண்டி சென்று சுவரில் மோதுவதற்கு முன்பு ஒரு இடையக மண்டலத்தில் சறுக்கி சென்றதற்கு சற்று முன்பு விமானி ஒரு பேரழிவு சமிக்ஞையை அனுப்பியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உக்ரைனின் அதிரடி தாக்குதல் ஸ்தம்பித்து போன ரஷ்யாவின் தொடருந்து சேவை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ரஷ்யாவை எதிர்த்து உக்ரைன் நடாத்திய ட்ரோன் தாக்குதலில் வோரோனேஜ் தொடருந்து நிலையத்தில் உள்ள மின் கம்பிகள் சேதமடைந்துள்ளதாக தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைன் மீது தாக்குதலை ரஷ்ய ராணுவம் தீவிரப்படுத்தி வருகின்ற நிலையில் மேற்கத்திய நாடுகளின் ஆயுத மற்றும் பொருளாதார உதவியுடன் ரஷ்யாவின் தாக்குதலை உக்ரைன் ராணுவம் முறியடித்து வருகின்றது. இந்த நிலையில் உக்ரைன் ரஷ்யாவினை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் தொடர்பாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உக்ரைன் படைகள் நடத்திய பன்னிரண்டு தாக்குதல்கள் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாகவும் சுமார் நானூற்றி ஐம்பது உக்ரைன் ராணுவ வீரர்கள் இந்த தாக்குதல்களில் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அதோடு உக்ரைன் ராணுவத்திற்கு சொந்தமான இரண்டு பீரங்கிகள், மூன்று காலாட்படை தாக்குதல் வாகனங்கள் ஆகியவை அழிக்கப்பட்டதாகவும் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவின் பெல்கோரோட், ரோஸ்டோவ் ஆகிய பிராந்தியங்களில் உக்ரைன் ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தியதாகவும் அவற்றில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தினர். எனினும் இந்த தாக்குதலில் வோரோஷ்னோவ் தொடருந்து நிலையத்தில் உள்ள மின் கம்பிகள் சேதமடைந்தன. இதனை சரி செய்யும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக உக்ரைன் நாட்டின் தகவலின்படி மாஸ்கோ பிராந்தியத்தில் உள்ள ஒரு தொடருந்து நிலையத்தில் ஒரு சரக்கு தொடருந்து வெடித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எலான் மஸ்கால் டொனால்ட் ட்ரம்பிற்கு வந்து ஆப்பு இரண்டு பட்டு ஆதரவாளர்கள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் எச் ஒன் பி விசாவை பயன்படுத்துவது தொடர்பான பொது தகராறில் தனது முக்கிய ஆதரவாளரும் பில்லியனருமான எலான் மஸ்குக்கு ஆதரவாக அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் அந்த திட்டத்தினை முழுமையாக ஆதரிப்பதாக கூறியுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளர்கள் சிலரால் எதிர்க்கப்பட்டு வெளிநாட்டு தொழில்நுட்ப ஊழியர்களுக்கான எச் ஒன் பி விசா திட்டத்தை ஆதரித்து எந்த எல்லைக்கும் சென்று போராடுவேன் என எலான் மஸ்க் அறிவித்திருந்த நிலையிலேயே ட்ரம்பும் தனது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் இதுகுறித்து தெரிவிக்கையில், எனது சொத்துக்களில் பல எச் ஒன் பி விசாக்கள் உள்ளன. நான் எச் ஒன் பியில் நம்பிக்கை கொண்டவனாக இருக்கின்றேன். நான் அதை பல முறை பயன்படுத்தி இருக்கின்றேன். இது ஒரு சிறந்த திட்டம் என்று ட்ரம்ப் மேற்கோள் காட்டியுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் பிறந்த எலான் மஸ்க் அமெரிக்கா குடியுரிமை பெறுவதற்கு முன்னர் எச் ஒன் பி விசா பயனாளராக இருந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டும் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் எழுநூற்றி இருபத்தி நான்கு எச் ஒன் பி விசா அனுமதியை பெற்றுள்ளது. எச் ஒன் பி விசாக்கள் பொதுவாக மூன்று வருட காலத்திற்கு இருக்கும். இருப்பினும் வைத்திருப்பவர்கள் அவற்றை நீடிக்கலாம் அல்லது கிரீன் கார்டுகளுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வார தொடக்கத்தில் ஸ்ரீராம் கிருஷ்ணன் என்ற இந்திய அமெரிக்கரை ட்ரம்ப் தெரிவு செய்ததை விமர்சித்த தீவிர வலதுசாரி ஆதரவாளர்களால் திடீரென்று கருத்து மோதல் வெடித்தது. எச் ஒன் பி விசா எதிர்ப்பாளர்களான இவர்கள் புலம்பெயர்வதை மேற்கத்திய நாகரிகத்திற்கு அச்சுறுத்தலாகவே கருதுகின்றனர். இதனால் இந்த விவகாரம் தற்போது அதிகளவு பேசுபொருளாகியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.